பிரதமர் மோடி பயோபிக்ல சத்யராஜ் உண்மையிலேயே நடிக்க போறாரா அப்படின்னு ஒரு கேள்வியை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அவரும் பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ லோகேஷுடைய கூட்டணியில சத்யராஜ் இணைஞ்சிருக்காரு. சோ கன்ஃபார்மா rajini கூட வந்துட்டு சத்யராஜ் நடிக்க போகிறது உறுதி அப்படிங்கறத தெரிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து நீங்க பிரதமர் மோடியுடைய பயோபிக்ல நடிக்க போறீங்களா அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேட்டதுக்கு, ஒருவேளை மணிவண்ணன் மாதிரியான இயக்குநர்கள் இயக்கினா நான் நடிப்பேன், ஏன்னா அவங்க மட்டும்தான் உள்ளத உள்ளபடி சொல்லுவாங்க, மிச்ச யாருமே உண்மையை சொல்ல மாட்டாங்க. தற்போதைய இயக்குநர்கள் லிஸ்ட்னு நம்ம எடுத்தோம்னா வெற்றிமாறன், ப ரஞ்சித், மாரி செல்வராஜ், விஜய் மில்டன் இவங்கள யாராவது ஒருத்தங்க எடுத்தா நான் கண்டிப்பா பிரதமர் மோடியுடைய பயோபிக்ல இவங்கள யாராவது ஒருத்தங்க எடுத்தா நான் கண்டிப்பா பிரதமர் மோடியோட பயோபிக்ல நடிப்பேன், இல்லனா மாட்டேன் அப்படின்னு சத்யராஜ் உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. May month ரிலீஸ் ஆன 5 படங்களினுடைய வசூல் லிஸ்ட் எவ்வளவு தெரியுமா? நம்ம யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல அரண்மனை 4 ரிலீஸ் ஆகி 100 கோடியை தாண்டி வசூல் செஞ்சிருந்துச்சு. இதுல தமிழ்நாட்டுல மட்டுமே 61 கோடிகளை தட்டி தூக்கி இருந்துச்சு. இதுக்கு அடுத்ததா கவின் நடிப்புல வெளியான ஸ்டார் படமும் நல்ல வரவேற்பை பெற்றிருந்துச்சு. அப்படி 12 கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட இந்த படம் மொத்தமா 19.6 கோடிகளை வசூல் செஞ்சிருக்கு. இதுக்கு அடுத்ததா சந்தானத்தினுடைய இங்க நான் தான் கிங்க படமும் பயங்கரமா ப்ரொமோஷன் பண்ணாங்க. ஆனா வசூலை பொறுத்த வரைக்கும் கவினினுடைய ஸ்டார் படத்துக்கு ஈடு இணையா வர முடியலங்கிறது தான் உண்மை. அப்படி இதனுடைய 7 நாள் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 5.79 கோடியா இருந்திருக்கு. மொத்த கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா 9.58 கோடியா இருக்கு. இதுக்கு அடுத்ததா ஹிப்பபாதியினுடைய நடிப்புல கடந்த வாரம் பிடி சார் வெளியாச்சு. ட்ரெய்லர்லயே அதிக கவனம் பெற்ற இந்த படம் 5 நாட்கள்ல 6.4 கோடியா வசூல் செஞ்சிருக்கு. இந்த வாரம் சூரியனுடைய கருடன் படம் வேற ரிலீஸ் ஆகுது. சோ மிச்ச படங்களினுடைய வசூல் கொஞ்சம் டல் அடிக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம மம்முட்டியினுடைய நடிப்புல டர்போ படம் தமிழ்நாட்டுல நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. தமிழகத்துல மட்டுமே 1.78 கோடியை வசூல் செஞ்சிருக்கு. ஆனா மொத்தமா பார்த்தோம்னா 44.8 கோடியை கலெக்ஷன் பண்ணிருக்கு. ஆனா பட்ஜெட் 70 கோடியா இருக்கிறதுனால இது கம்மி தான் சொல்றாங்க. பிரதீப்புக்கு அடிச்சிருக்க பாருங்க ஜாக்பாட். மொத படத்திலேயே நல்ல ஒரு ஸ்டோரியை எடுத்து டைரக்ட் பண்ணி நல்ல வசூலை செஞ்சிருந்தாரு. இதுக்கு அடுத்ததா நம்மளோட ஜென்ரேஷன் லவ் பண்ற மாதிரியே லவ் டுடேன்னு ஒரு படத்தை எடுத்து அதுல தானே நடிச்சு மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு பெற்று இப்ப இவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸே இருக்கு. இதனால அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆகிட்டு வராங்க. நிறைய இயக்குனர்கள் இவரை வலை போட்டு தேடி எடுத்து எப்படியாவது என் படத்துல நடிச்சு கொடுங்கப்பா அப்படின்னு கெஞ்சாத குறையா கேட்டுட்டு வராங்க. அந்த வகையில விக்னேஷ் சிவன் இயக்கத்துல LIC படத்துல இப்ப கமிட் ஆகி இவர் நடிச்சிட்டு வராரு. ஆனா அதுக்குள்ளேயே அடுத்த படத்துக்கும் பிள்ளையார் சுழிய போட்டுட்டாரு. அதாவது இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்துல டிராகன் படத்துல கமிட் ஆகி இருக்காரு. இந்த படத்தினுடைய பட பூஜை எல்லாமே முடிஞ்சிருக்கிற நிலையில படப்பிடிப்பு வரும் ஜூலை மாதத்துல ஆரம்பிக்குமா. ஆனா அதுக்குள்ள இன்னொரு ஒரு படத்துக்கும் ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது சுதா கொங்காரா உதவி இயக்குனரா இருந்த கீர்த்தீஸ்வரன் இயக்க போற படத்துல கமிட் ஆகி இருக்காங்க. இதுல பிரதீப்புக்கு ஜோடியா நம்ம மமிதா பைஜு நடிக்க போறாங்களாம். சோ அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆகி வேற லெவல்ல இப்போ வளர்ந்துகிட்டு இருக்காரு பிரதீப் ரங்கநாதன்.
இந்த வாரம் தியேட்டர் அண்ட் OTTல ரிலீஸ் ஆக போற 6 படங்கள் என்னென்ன தெரியுமா? இந்த மாச ஸ்டார்டிங்லயே கவின், சந்தானம், ஹிப்பப்பாதி பல பேருடைய நடிப்புல பல படங்கள் வெளியாச்சு. அரண்மனை 4 வர 100 கோடியை தாண்டி வசூல் செஞ்சிருந்துச்சு. அந்த வரிசையில இந்த மாதம் இறுதி வாரமான மே 31ஆம் தேதி என்னென்ன படங்கள் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம துரை செந்தில்குமார் இயக்கத்துல சூரி நடிச்சிருக்கக்கூடிய கருடன் படம் ரிலீஸ் ஆக போகுது. பயங்கரமா ட்ரெய்லர்லயே மிரட்டி எடுத்த இந்த படத்துக்கு கண்டிப்பா வசூலுமே அதிகமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா KS Ravikumar தயாரிப்புல இயக்குனர் Vikram உடைய மகன் நடிச்சிருக்கக்கூடிய ஹிட்லிஸ்ட் படம் மே 31ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. மேலும் தலைவாசல் விஜய் நாசர் நடிப்புல உருவாக்கி இருக்கக்கூடிய அக்காலி படமும் மே 31ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஜான்வி கபூர் நடிச்சிருக்கக்கூடிய மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் மாஹி 31ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது தவிர இந்த வாரம் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார் தளத்துல உப்பு புளிக்காரம் வெப் சீரிஸ் வேற ரிலீஸ் ஆகுது. இதுக்கு அடுத்ததா தமன்குமார், MS Bhaskar, Vela Ramamoorthy நடிப்புல கடந்த மாதம் வெளியான ஒரு நொடி படம் 31ஆம் தேதி ஆஹா தமிழ் OTT பிளாட்ஃபார்ம்ல ரிலீஸ் ஆகுது. இதை தொடர்ந்து அரண்மனை 4 ஸ்டார் எலெக்ஷன் ஆகிய படங்கள் அமேசான் பிரைம் OTTல ரிலீஸ் ஆகுது. அண்ட் இங்க நான் தான் கிங்கு படத்தை ஹாட் ஸ்டார் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லப்படுது.